நாங்கெல்லாம் ஸ்கூல் டேஸ்ல காலேஜ் டேஸ்ல படிக்கும் போது புற்றுநோய் அப்படின்னா தமிழ் சினிமால தான் தெரியும். சினிமால தான் கடைசி சீன்ல ஒரு ஆயிரம் வயலின் வாசிச்சு ஹீரோவுக்கு திடீர்னு புற்றுநோய் வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு படத்துல ட்விஸ்ட் வைப்பாங்க. ஆனா இன்னைக்கு என்னாச்சு, வீட்டுக்கு வீடு, சித்தப்பா வீட்டுல, அக்கா வீட்டுல, மாமா வீட்டுல, பக்கத்து வீட்டுல சொந்தக்காரங்க இவங்களுக்கு புற்றுநோய் அவங்களுக்கு புற்றுநோய் அப்படிங்கிறாங்க. இப்படி சர்க்கரை கூடுது, புற்றுநோய் கூடுது, பெரிய அளவுல ரத்த சோகை வருது, எதிர்பார்த்தல் குறைவா இருக்கு. இதெல்லாம் தணிக்கணும்னா எல்லாத்துக்கும் ஒரு மாத்திரையை போட முடியாது. இரும்பு சத்துக்காக ஐம்பது வருஷமா முப்பது வருஷமா மாத்திரை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அரசாங்கம் தினம் ஸ்கூல் ஸ்கூலா பார்த்து பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் கூடல, சரியா கூடல அப்படின்னு பார்த்தா அதுக்கான அடிப்படை காரணம் நம்ம சைட்ல இருந்து ஒரு மெனக்கடல் கரிசனம் ரொம்ப குறைவா இருக்கு. நம்ம அன்னாட உணவுல எவ்வளவு அக்கறையா இருக்கோமோ அப்பதான் ரத்த சோகை நல்லா அதிகரிக்காம பாதுகாக்க முடியும், புரதச்சத்தை கூட்ட முடியும், நமக்கு இந்த சர்க்கரை ரத்த கொதிப்பு வியாதி எல்லாம் வராம பாதுகாக்க முடியும். அப்ப அதுக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு தேடும் போது உணவுகள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது சிறுதானியம். ஒரு காலத்துல ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் சிறுதானியம்னா என்னன்னே தெரியாது நிறைய பேருக்கு. நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டுல மைசூர்ல உணவு ஆராய்ச்சி கழகம் ஒண்ணு இருக்கு, மத்திய உணவு ஆராய்ச்சி கழகம். அங்க நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தேன். அப்ப அங்கிருந்து ஒரு பேராசிரியர் மல்லேஷின்னு ஒருத்தர் என் கையில தினை அரிசி அப்படி கொடுத்து காமிச்சு, பாத்தியாடா இது என்னன்னு தெரியுமா உனக்கு, உங்க ஊர்ல இதை பெருசா போறா கொண்டாடிட்டு இருக்காங்க உனக்கு தெரியுமா அப்படின்னு. நான் அரிசி ஆராய்ச்சிக்காக இருக்கேன், ஆனா அவர்கிட்ட என்ன தினை அரிசியை காமிச்சு கேட்டேன். இப்போ திணையை பார்த்துட்டு இது ஏன் மஞ்சள் கலர்ல இருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார் அவர். ஒரு ரொம்ப நாளா இல்லை, ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி. அப்ப பார்த்துட்டு ஆமாங்க கோல்டன் எல்லோவா இருக்கு, இதெல்லாம் ஏசியன் பெயிண்ட்ஸ் அடிச்சிருக்கு. இதுல இந்த கோல்டன் எல்லோவுக்கு பின்னாடி என்ன இருக்கு தெரியுமா, அதுல பீட்டா கரோட்டீன்ஸ் இருக்கு. பீட்டா கரோட்டீன்னா உங்களுக்கு தெரியும்ல, சி ஃபார் கேரட்னு ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருக்காங்க. கேரட் கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கேரட் மட்டுமா நல்லது, தினையரிசியும் கண்ணுக்கு நல்லது. அதை அன்னைக்கு அவர் சொல்லி கொடுத்தாரு. அப்போ அந்த அப்போ திணைனா என்னன்னு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சில கிராமத்து மக்களுக்கு தான் தெரிகிறதா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பெருவாரியா மக்களுக்கு தினை, ராகி, கம்பு, சோளம் இதெல்லாம் அந்த பேரளவுல தெரிஞ்சிட்டு இருக்கு. ஆனா எத்தனை பேர் தினசரி வீட்டுல பயன்படுத்துறோம்? உங்க வீட்டுல தினம் காலையில ஏதாவது ஒரு சிறுதானியம் போட்டா குய்யோமியான்னு குதிப்பீங்களா இல்லையா? அன்னைக்கு நான் ஒரு ஒருத்தங்க வீட்டுக்கு போறேன். அந்த வீட்டுல ஒரு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, சின்ன பிள்ளைங்க. அவங்க அம்மா என்னை பெருமையா பார்த்துட்டு, சார் சார் நீங்க தானே குதிரைவாளி பத்தி டிவியில பேசுனீங்க, நீங்க தானே வரகரிசி சாறு பேசுறீங்க பேசுறாங்க. அந்த பையன் ஒரே வார்த்தையில சொன்னான், நீங்க தானே அங்கிள் தோசை இட்லி எல்லாம் கருப்பா அழுக்காக்கி விட்டது, ஒழுங்கா வெள்ளையா இருந்த தோசையை பூரா அழுக்கு தோசை அழுக்கு இட்லி ஆக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னான் என்னை பார்த்து. அப்ப என் மனசுல பழிச்சிட்டு, டேய் வெள்ளையா இருக்கிறது கருப்பானா அழுக்குன்னு உனக்கு எவன்டா சொல்லி கொடுத்தது, கருப்புனா அழுக்குன்னு நம்ம ஆளுங்க வந்து சொல்லி மண்டையில ஏற்றி விட்டாங்க. உண்மையிலேயே கருப்பு தான் அழகு.
வெள்ளையா இருக்கிறது மேலதான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் நம்ம. அப்ப கருப்பா இருக்கிறது எல்லாம் அழுக்குன்னு நினைச்சு அப்ப அதுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் சொல்ல வேண்டியிருக்கு, கரை நல்லது அப்படின்னு போட்டா உடனே நம்ம எல்லாம் ஆன்னு பார்க்கிறோம். உண்மையிலேயே சிறுதானியத்துல அதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிறம் இருக்கு இல்லையா? நல்ல ராகி பாத்தீங்கன்னா கரு செம்மை நிறம் இருக்கு. அந்த கருப்பு சிவப்பு செம்மை நிறம் அது எப்படி, அந்த செம்மை நிறம் எப்படி வந்திருக்கும் அந்த ராகில? யாராவது அந்த சத்து கொடுத்தாங்களா? சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்சாங்களா? நம்ம மண்ணுக்கு அடியில இருக்கக்கூடிய பல்வேறு கனிமங்களை நம்ம பேராசிரியர் பேசுவார் கொஞ்ச நேரம் கழிச்சு, மண்புழு தாத்தா. அந்த மண்புழு வந்து தேடி தேடி எடுத்து எல்லா கனிமங்களையும் எடுத்து கடுமையா பல பாக்டீரியாக்களும் பூஞ்சைகளும் கஷ்டப்பட்டு வேர் வழியா எடுத்து இந்த தானியத்துக்குள்ள கொண்டு சேர்த்து அந்த தானியத்துக்கு மேல இருக்கிற கருப்பு சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய கருஞ்செம்மை நிறம் வந்து புற்றுநோய் வரைக்கும் நம்மை வராமல் பாதுகாக்கும். ஆங்கிலத்துல லைகோபீன் அப்படின்னு சொல்லுவாங்க. தக்காளி பழத்துக்கு மேல இருக்கிற தொலி, மாதுளம் பழத்துல கருஞ்சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய அந்த சிகப்பு நிறம், இதெல்லாம் அதுல லைகோபீன் ஒரு சத்து இருக்கு. அது புற்றுநோயை தடுக்கக்கூடியது. நல்ல திராட்சை பழத்துல மேல இருக்கிற கருநீல கலர், உளுந்துக்கு மேல இருக்கிற தொலி கருப்பு கலர் இல்லையா, அது எல்லாம் நம்ம உடலுக்கு புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது. இப்படி சிறுதானியத்தினுடைய எல்லா நிறங்களுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு நோயை எதிர்க்கக்கூடிய தன்மை இருக்கு. அதனால நம்ம தினம் இனிமேல் உங்க வீட்டுல நீங்க போய் இட்லி தோசை வேணும்னா வெள்ளை இட்லி தோசை போட்டா சாப்பிடாதீங்க. இனிமேல் தோசை இட்லினா அது மாப்பிள்ளை சம்பா அரிசியில அரைச்சு மாப்பிள்ளை சம்பா இட்லி, வரகரிசியில உப்புமா, தினை அரிசியில பொங்கல், அப்படிதான் சாப்பிடணும். அப்ப அந்த மாதிரி குட்டி குட்டியா சிறுதானியங்களை நம்ம சேர்க்க சேர்க்க ஒண்ணு இரும்பு சத்து கூடும், இன்னொன்னு இந்த வாழ்வியல் நோய்கள்னு சொல்ற சர்க்கரை, ரத்த கொதிப்பு, புற்றுநோய் இதெல்லாம் வராது. அரிசியை விட புரதச்சத்து சிறுதானியங்கள் அதிகம். அரிசியில வெறும் ஏழு ச ஏழு சதவீதம் தான். ஆனா சிறுதானியங்கள் எல்லாம் பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் இருக்கும். அப்போ நம்ம அன்றாட உணவுகள்ல நம்ம சிறுதானியம் எடுக்க எடுக்கதான் நம்முடைய ஆரோக்கியம் நலமா இருக்கும். உங்க எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை, நான் யார்கிட்டையும் நான் உங்க யார்கிட்டையும் பேசல, ஆனா உறுதியா ஒண்ணு சொல்ல முடியும், பயங்கரமா முடி கொட்டுதா? ஆஹ் எல்லாரும் சொல்றீங்க. ஏன்னா உலகத்துல இருக்க எல்லா பெண்களும் சொல்றது எப்ப போனாலும் முதல் சொல்றது முடி கொட்டுது. ஏன் முடி கொட்டுது? இரும்பு சத்து குறைவா இருக்கு, சாப்பிட்ற சாப்பாடுல புரத சத்து நல்லா இல்லை, நம்ம சரியா ராத்திரி தூங்குறது கிடையாது. இப்படி உடல் உடல்ல நம்ம சாதாரண எளிய சத்துக்கள் எடுக்கலைன்னா இப்ப தெரிகிறது முடி கொட்டுறது மட்டும்தான், சாதாரண விஷயம். நல்ல சத்தான உணவு எடுத்தா சரியாயிடும். ஆனா நம்ம சரியா இரும்பு சத்தை கூட்டலை அப்படின்னா மாதவிடாய் சுழற்சி சரியா இருக்காது, சினைப்பையில நீர்க்கட்டிகள் வர ஆரம்பிக்கும். நிறைய இனிப்பு பண்டங்களை சாப்பிட்டுட்டு சிறுதானியங்கள் மாதிரியான லோ கிளைசமிக் சாப்பிடலைன்னா சினைப்பை நீர்க்கட்டிகள், பாலிசிஸ்டிக் ஓவரியன் சிண்ட்ரோம் சொல்றோம், பிசிஓடி அப்படின்னு, இதெல்லாம் வர ஆரம்பிச்சதுன்னா பின்னாடி வருங்காலத்துல குழந்தை பேர் வரைக்கும் பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும். அதை அன்னைக்கு வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. இந்த வயதுல இருந்தே நல்ல ஆரோக்கியமா திடகாத்திரமான உடலோட எல்லாரும் இருக்கும் போதுதான் பின்னாட்கள்ல உங்களோட கனவுகளை நல்லா, நீங்க எல்லாம் நிறைய பேர் இப்போ வந்து நீட் எழுதுறேன், ஜேஇ படிக்கிறேன், நாளைக்கு வந்து சிசெட்ல போய் நல்ல ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில போய் படிக்க போறேன், வெளிநாடுகள்ல போய் படிக்க போறேன்னு பல கனவுகள்ல இருப்பீங்க. நிச்சயமா நல்லா படிச்சா, நல்ல ஆசிரியர்களோட வழிகாட்டுதல் இருந்தா, நல்ல அப்பா அம்மா அவங்கள நல்லா அரவணைச்சு எடுத்து வந்தா நீங்க அத்தனை பேரும் மிகச்சிறப்பான படிப்புலையும் மிகப்பெரிய பேராசிரியர்களா, மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர்களா, மிகப்பெரிய மருத்துவர்களா, பொறியாளரா வரலாம். ஆனா அப்படியெல்லாம் வரும்போது ஆரோக்கியமான மனுஷியா இருக்கணும். உடல் ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம படிச்ச படிப்புக்கு நம்ம விஷயத்தை நல்லா எடுத்துக்கொண்டு சொல்ல முடியும். ஒருவேளை அந்த நேரத்துல உடல்ல முப்பத்தஞ்சு வயசுல சர்க்கரை வியாதி, குழந்தை வயிற்றுல இருக்கும்போது ஜெஸ்டேஷனல் டயபெட்டிக், முப்பது வயதுல போய் மருத்துவ சோதனை குடிச்சு நான் ஒரு பெரிய நிறுவனத்துல ஜாயின் பண்ண போறப்ப உங்களுக்கு ரத்த கொதிப்பு இருக்கு சார் அப்படின்னு சொன்னா எவ்வளவு வேதனையா இருக்கும். அப்ப உடல் நலம் பிரச்சனை வரும்போது நம்மளுடைய செயல்பாடு, செயல்திறன், நம்ம வேலையுடைய ப்ரொடக்டிவிட்டி அதுவும் குறைஞ்சிரும். அப்ப அதெல்லாம் அந்த காலத்துல வரக்கூடாதுன்னா இன்னைக்கு எட்டாம் கிளாஸ்ல, பத்தாம் கிளாஸ்ல, பதினோராம் கிளாஸ்லயே என் உணவு மிகச் சரியான உணவா இருக்கணும். நான் சாப்பிடக்கூடிய உணவுல இரும்பு சத்து இருக்கா, கோல்கேட் பேஸ்ட்ல உப்பு இருக்கா அப்படின்னு டிவியில பார்த்தீங்கன்னா பார்க்க கூடாது. என் சாப்பாட்டுல இருப்பு இருக்கா, என் சாப்பாட்டுல புரதம் இருக்கா, என் சாப்பாடு என்னுடைய உடலுக்கு ஆரோக்கியமா இருக்குமான்னு யோசிச்சு யோசிச்சு அது குடிக்கக்கூடிய காபியா இருந்தாலும் சரி, குடிக்கக்கூடிய காலையில சாப்பிடக்கூடிய பொங்கலா இருந்தாலும் சரி, அது உடலுக்கு நலமா இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அப்படி யோசிச்சீங்கன்னா நம்முடைய முதல் தேர்வு, முதல் தேடல் நம் சிறுதானியங்கள் தான். திருவண்ணாமலையினுடைய மலையும் பின்னாடி இருக்கிற ஜவ்வாது மலை, ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அத்தனை குட்டி குட்டி மலை தான் அந்த காலத்திலிருந்து, அந்த காலம் எப்போ மூவாயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து சிறுதானியங்களை தமிழ்நாட்டுக்கு பல்வேறு வகையில அறிமுகப்படுத்துற சாமையா இருக்கட்டும், வரகா இருக்கட்டும், இன்னைக்கும் அந்த மலைப்பகுதியில சாமையை போடுறவங்க, வரகரிசியை போடுறவங்க, திணையரிசியை போடுறவங்க இன்னைக்கும் இருக்காங்க. அவர்கள் தான் தமிழ்நாட்டு முழுக்க முதல்ல கொடுத்தவங்க. அன்றைக்கு சங்க இலக்கியத்துல கபிலர் காலத்துல சொன்னதா இருக்கட்டும், அன்றைக்கு ஔவை வந்து உனக்கு என்ன உணவு வேணும், ஔவைகிட்ட வந்து மன்னன் கேட்கிறான், நீ மிகப்பெரிய தமிழ் மூதாட்டி, தமிழ் சமூகத்துக்கு என்னென்னமோ செய்யற, உனக்கு என்னமா வேணும் அப்படின்னு கேட்கிறான். உடனே ஔவையார் வந்து எனக்கு கொஞ்சம் தலப்பாக்கட்டி பிரியாணி வாங்கித்தான்னு கேட்கல. அந்த அம்மா என்ன சொல்லுச்சு, வரகரிசி சோறும் வழுதுணங்காயும் மொர மொர வேண புளித்த தயிரும் தா அப்படின்னாங்க. அப்ப ஔவையார் அன்னைக்கு நெல்லரிசி சோறுன்னு சொல்லலையே, ஔவையார் அன்னைக்கு வந்து எனக்கு பிடிச்ச ஒரு பெரிய இனிப்பு சொல்லி ஏன் வரகரிசி சோறுன்னு சொன்னாங்க? அது ஒண்ணு, அன்றைக்கு சாமானிய மனிதர்கள் சாப்பிடுற உணவா இருந்திருக்கணும், இல்ல அன்றைக்கு அதுதான் மிகச்சிறந்த உணவா இருந்திருக்கணும். அப்ப அப்படி ஔவை சொன்ன அந்த வரகரிசி உங்க ம மலைப்பகுதியிலையும் உங்க பகுதியில இருந்து வந்த விஷயம்தான். அப்படி கொடுத்த ஒரு விஷயத்த இன்றைக்கு திருவண்ணாமலையில மாவட்ட ஆட்சியகம், நம்முடைய ராமகிருஷ்ண சார்லாம் இருக்க ஒருங்கிணைந்த இங்க இருக்கக்கூடிய உணவு பாதுகாப்புத்துறை ஏன் இதை போய் ஒரு கூரை போட்டு பந்தல் போட்டு இப்படி எல்லாம் கூவி கூவி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். நீங்க எல்லாரும் படிச்சு ஆளுமையா ஆகிறீங்களா, எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சரியான உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். ரொம்ப நாளா சொன்னது என்ன, சரி விகித உணவை சார்ந்தெடுத்து சாப்பிடணும்னு படிச்சோம் இல்லையா? ரெக்கமெண்டட் டயட்ரி அலவன்ஸ், சரி விகித உணவு, புரதம் அவ்வளவு இருக்கணும், கார்போஹைட்ரேட் இருக்கணும், ஃபைபர் இருக்கணும் படிச்சோம். நாங்கெல்லாம் ஸ்கூல் பிள்ளைகளை படிக்கும் போது ஈட் ரைட்டுன்னு படிக்கல, நாங்க படிச்சதெல்லாம் ரெக்கமெண்டட் டயட்ரி அலவன்ஸ். ஆனா இப்போ மாறிடுச்சு, இனிமேல் அப்படி இருந்தா பத்தாது. சரி விகிதம் ஓகே, ஆனா அந்த விகிதத்திலையும் கார்போஹைட்ரேட் வந்து ஸ்மார்ட் கார்போஹைட்ரேட்டா இருக்கணும், ஸ்லோலி அப்சார்பபிள் கார்போஹைட்ரேட்டா இருக்கணும். வேகமா சர்க்கரை ரத்தத்துக்குள்ள வரக்கூடாது, மெல்ல மெல்ல வந்தா தான் அது சர்க்கரை வியாதி வராது, ரத்த கொதிப்பு வராது. கார்போஹைட்ரேட் தான், தினை அரிசி கார்போஹைட்ரேட் தான், ராகி கார்பு தான். ஆனா இந்த கார்புக்கும் அரிசியில் உள்ள கார்புக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. அதனால நண்பர்களே, மாணவிகளே, மாணவர்களே, நீங்கள் அத்தனை பேரும் உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும். அந்த அக்கறை நம் வீட்டு அடுப்பங்கரையில் துவங்க வேண்டும். நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் கூடுதலாக இருபது வருடங்களை தரும். இன்று முதல் உங்கள் வீட்டு அடுப்பங்கரையில சிறுதானியங்கள் அன்றாட உணவாக இருக்கட்டும், ஆரோக்கியம் என்றும் தலைக்கட்டும். நன்றி, வணக்கம்.